tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சிவப்பு சாத்தி நடைபெறும் நாள் நேரம் குறித்த தகவலை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஆவணி திருவிழா பற்றிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, சிவப்பு சாத்தி நாள் நேரம் குறித்த தகவலை பார்க்கலாம். ஏழாம் திருநாளான ஆவணி 4ஆம் நாள் 20/8/2025 புதன்கிழமை அன்று சிவப்பு சாத்தி விழா நடைபெற உள்ளது. அதிகாலை 5 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் கடக லக்னத்தில் அருள்மிகு ஸ்ரீ சண்முக பெருமான் உருகு சட்ட சேவை. காலை 6:30 மணிக்கு மேலை கோயிலில் இருந்து சுவாமி குமரவிடங்க பெருமான் பல்லக்கில் எழுந்தருளி 8 திருவீதிகளிலும் வலம் வந்து மேலை கோயில் சேருதல். காலை 9 மணிக்கு மேல் சுவாமி ஆறுமுக நயினார் சண்முக விலாசத்திலிருந்து வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி பிள்ளையன் கட்டளை மண்டபம் சேருதல். பின் அபிஷேக அலங்கார ஆராதனைகள். மாலை 4:30 மணியளவில் பிள்ளையன் கட்டளை மண்டகப்படியிலிருந்து தங்க சப்பரத்தில் சிவப்பு சாத்தி எழுந்தருளி 8 திருவீதிகளிலும் உலா வந்து மேலை கோயில் சேருதல். மேலை கோயில் காயாமொழி ஆதித்த நாடார்கள் அறக்கட்டளை மண்டகப்படி சார்பாக நடைபெறும் சேர்க்கை தீபாராதனைக்கு பின் பந்தல் மண்டபம் முகப்பில் உள்ள வெள்ளை சாத்தி மண்டபம் சேருதல். அந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.